ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க கடைக்கு. போயிட்டு வரும்போது அப்படியே பாக்குறாங்க. சொர்ணா பார்த்த உடனே கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் எங்கேயோ கடைக்கு போயிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, உங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களாமே, உங்க மருமகளை ஏதோ தொழிலுக்கெல்லாம் அனுப்பி அதுல வர வருமானத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ஐயோ தொழில்லாம் நான் வேற எதுவும் சொல்லலை, ஆட்டோ ஓட்டுறாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணா ரொம்ப திமிரா பேசுறாங்க. இங்க பாரு, நானும் உன்கிட்ட எவ்வளவோ பொறுமையா போயிருக்கேன், நீ எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவம் வருது ருக்மணிக்கு. என்ன உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது, தொழிலுக்கு அனுப்புறீங்க பாவம், நல்ல குடும்பத்து பொண்ணு அது, இவ்வளோ வந்து கஷ்டப்படுது அப்படின்னு சொல்றாங்க. தொழிலுக்கு நான் அனுப்புறேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ருக் ருக்மணி போட்டு அடிக்கிறாங்க. அப்படியே சொர்ணா ஒரு அடி வாங்கிக்கிறாங்க. இங்க பாரு, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை, இதுக்கும் மேல என்கிட்ட நீ வச்சுக்கிட்ட உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே கத்துறாங்க, அவளுக்கு எவ்வளோ திமிரு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா இருக்காங்க. என்னம்மா நடந்தது, ஏம்மா நீ இவ்வளோ கோவமா இருக்க அப்படின்னு ஷாலினி எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா வேற ஒன்றும் இல்லை, அந்த சொர்ணா இருக்கால அவ தான் ரோட்ல வந்து அக்கா கிட்ட என்னென்னவோ பேசிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சொல்றாங்க. அவ அவளுக்கு அவளுக்கு என்ன பண்றதுனே எனக்கு தெரியல, என்னை பயங்கரமா அவ கோவப்படுத்துறா, அவ பேசுற பேச்சு எல்லாமே என் மனசு அப்படியே குத்துது, எனக்கு வலிக்குது, என்னை ஏதோ ஒன்று பண்ணுது, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க ருக்மணி. அக்கா நீ கவலைப்படாதக்கா, அவளுக்கு அறிவே கிடையாது, அவள் அப்படிதான்க்கா பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து தனம் வராங்க. வந்த உடனே அத்தை வண்டியை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க, ஆட்டோ என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே என்னம்மா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி கேட்குறாங்க. இல்லை அத்தை, அவர் எனக்கு ஆட்டோ ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு, ஆனால் நான் லைசன்ஸ் எடுக்கல அத்தை, அவங்க லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஆட்டோவை சீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அத்தை. எப்படிம்மா அந்த ஆட்டோ வேணுமே எனக்கு, ஆட்டோ எப்படியாவது வெளியே எடுத்துருமா அப்படின்னு தானே சொல்கிறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியல அத்தை, லைசன்ஸ் எடுத்துட்டோன்னே ஆட்டோ கொடுத்துருவாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஷாலினி சொல்கிறாங்க, நம்ம போயிட்டு ஆறுமுகம் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா நீ போய் பாரு, அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன், வா ஷாலினி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தனம் போகிறாங்க. ஐயோ கடவுளே, ஆட்டோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நான் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அப்படியே உட்காந்து கத்துறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த ருக்மணி என்னை தவடையில் அடிச்சிருப்பா, அவளுக்கு எவ்வளோ தைரியம் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டுக்கார் பக்கத்தில் நின்று சொல்கிறாரு, என்னை எத்தனை வாட்டி நீ அடிச்சிருப்ப, உனக்கு இதெல்லாம் வேணும்டி, உனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வீட்டுக்காரர் அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அவ புள்ள செத்து போயிட்டான், அப்போ கூட மருமக சம்பாதிச்சு கொடுக்கறதுல சாப்பிட்டுட்டு இருக்கா, அவளுக்கு எவ்வளோ திமிரு, என் மேலேயே கை வச்சிட்டியா, இரு உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, கண்டிப்பாக உன்னை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன், உங்கள் நிம்மதியை கெடுக்கிறதா எனக்கு வேலையே, உங்களை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா பயங்கர டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு எப்படியாவது லைசன்ஸை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. தனம் வீட்டில் அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. பயங்கரமாக கோவம் வருது. அந்த சொர்ணா சொன்ன எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் தொழிலுக்கு அனுப்புவான்னு சொல்லுவா.
ம் அவ வாயை உடைக்காத உடைக்காம விட்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா நீ வேறக்கா, அவளை ஏற்கனவே தவடையில அடிச்சு வச்சிருக்கா, அவ ஏற்கனவே காண்டு பிடிச்சவ, திமிர் பிடிச்சவ, இன்னும் என்னென்ன பண்ணுவாளோ தெரியல, அவகிட்ட போகாதக்கா, அவ அப்படிதான்க்கா அப்படின்னு சொல்றாங்க அவங்க தங்கச்சி. அவ அப்படின்னா என்ன பேசினாலும் கேட்டுட்டு இருப்பாங்களே நினைப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி சொல்றாங்க. அவளுக்கு எவ்வளோ தைரியம், என் மருமகளை பத்தி பேசிட்டு இருக்கா. அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி என் பிள்ளைய பத்தியும் தப்பா பேசிட்டு இருந்தா. அவ இனிமே பேசட்டும், அவ வாயை உடைச்சு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி பயங்கர கோவமா சொர்ணாவை பத்தி திட்டிட்டு இருக்காங்க வீட்டுல இருந்துட்டு.